இன்றைக்கி பிறந்த நாள், கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு டைம் ஆயிடுச்சுங்க, கடகடன்னு சமைக்கணும். மணி இப்போவே ரெண்டு மணி ஆயிடுச்சு. இன்னைக்கு எங்கள் பொண்ணுங்கெல்லாம் வீட்டில் இருக்கிறதுனால தூங்கி எழுந்ததே லேட்டு தான். அதனால வாங்க இன்னைக்கு கடகடகடன்னு சமைச்சு விட்டுறலாம். இதோ சக்கரவள்ளி கிழங்கு வந்து அரிஞ்சு வச்சிருக்கேன், அதை வேக போட்டுட்டு சக்கரவள்ளி கிழங்கு அவிக்க போறேன். சாதம் வடிச்சிட்டு கீரை பாருங்க, அரைக்கீரை வாங்கி நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை அரைக்கீரை போட்டு குழம்பு வச்சுட்டு கீரை குழம்பு தான் வைக்க போறேன் இன்னைக்கு. அப்புறம் சேனைக்கிழங்கு அது வந்து அப்படியே அரிஞ்சு வச்சிருக்கேன், மீன் மாதிரி அப்படியே வறுக்க போறேன். ஏதோ மூடி போட்டுன்னு வெந்துட்டு இருக்கோம். இதோ அரிசி கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். சாதம் அடுப்புல வச்சுட்டு இந்த பக்கம் பருப்பு வச்சு விட்டுருவோம். இதை கழுவி எடுத்துட்டு ஊற வச்சு வச்சாச்சு. ஏற்கனவே எல்லாமே ஊற வச்சு வச்சிருக்கேன். காயெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டேன். சீக்கிரம் கட கட கடன்னு வேலையாயிடும். குளிச்சுட்டு வந்து சமைக்கணுங்கிறத லேட் ஆயிடுச்சு. ரசம் வந்து நேற்று வச்சது இருக்கு, அதனால சாம்பார் வச்சுட்டு காய் மட்டும் இந்த காய் மட்டும் வறுத்து விட்டா போதும். இப்போ வந்து இது பருப்பு வந்து சாம்பாருக்கு, கீரை சாம்பாருக்கு வந்து பருப்பு வச்சாச்சுங்களா. இப்போ பூண்டு வந்து ரெண்டு பூண்டு உரிச்சு நான் கீரை சாம்பார் எப்படி வைப்பேன்னு சொல்றேன் பாருங்க. இதோ ஒரு நாலு பல்லு பூண்டு, தக்காளி ரெண்டு தக்காளி, இதோ தக்காளி ரெண்டு தக்காளி, இதோ வெங்காயம் ஒரு நாலஞ்சு வெங்காயம், அதை இது மாதிரி ரெண்டா கட் பண்ணி இதில் போட்டு விட்ருங்க. இப்போ இது வெங்காயம் இதெல்லாம் போட்டாச்சு. மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, பெருங்காயத்தூள், கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிட்டு குக்கர் போட்டு விசில் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க. ரெண்டே விசில்ல பருப்பு எல்லாம் வந்துடும். அதுக்குள்ள நம்ம வெங்காயம் கீரை அரிஞ்சு வச்சாச்சு. கொஞ்சம் தேங்காய் பிரிஞ்சிருவோம், அரைச்சி வச்சிருவோம். எதுக்குன்னா கீரை குழம்புக்கு. நாங்கள் எப்போவும் அரைச்சி ஊற்றி வைக்கிறது தான் பழக்கம், நல்லாயிருக்கும். இப்போ வந்து பெருஞ்சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் போட்டுட்டு தண்ணி ஊற்றி அரைக்க தேவையில்ல, அப்படியே ட்ரையாகவே அரைச்சி வச்சுக்கலாம்.
இதோ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தனியாக வச்சுட்டு கிழங்கு அடுப்பு வந்து கிழங்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு விட்டுருவோம். சுமார் பத்து நிமிஷத்துல வந்துருங்க சக்கரவள்ளி கிழங்கு மட்டும். சிலர் என்னன்னா ப இட்லி பானையில வச்சு வைப்பாங்க. நாங்கள் இப்படிதான் அவிக்கிறது பழக்கம். மண் சட்டியில போட்டு அவிச்சு விட்டுருவேன் எப்பவுமே. உப்பு போட்டு விட்டேன், மூடி வச்சு அது வெந்துடும். அதுக்குள்ள வந்து வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து இதுக்கு வந்து பொடி பொடியாக கட் பண்ணணும் கீரை குழம்புக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். நீட்டு வாக்கில் அரிஞ்சாலும் சரி, கடைக்கு அரியிற மாதிரி அரிஞ்சாலும் சரி, ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சாலும் சரி, ஆனால் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கீரை வந்து போட்டோடனே வெந்துரும்ல, அதனால இதுவும் வெங்காயத்தையும் அது மாதிரி சீக்கிரம் வேகணும். இல்லைன்னா பெருசு பெருசாக போட்டோம்னா வெங்காயம் நறுக்கு நறுக்குன்னு வேகாமல் இருக்கும். அப்படியே ஒரு கிண்ணத்துல வச்சுக்குவோம் அரிஞ்சிட்டு. நமக்கு வந்து இந்த கட்டையில வச்சு நறுக்கிற இதெல்லாம் வராதுங்க. கையாலே அப்படி நறுக்கிட்டு போயிட்டே இருப்பேன் நான் பாட்டுக்கு. இதோ இது ஈஸியாக இருக்கும் எனக்கு. இது மாதிரி செஞ்சு பழக்கம் எனக்கு. இல்லைன்னா அருவாமனையில தான் அறிவேன். கிழங்கு வெந்தோடனே அதை எடுத்துட்டு அதே அடுப்பில் அந்த சேனக்கிழங்கு இருக்கு பாருங்க, அதை வேக போட்டு உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு வறுத்து நான்ஸ்டிக் பேன் வச்சுருக்கேன், அதில் போட்டு அப்படியே வறுத்து விட்டுருவேன் நான். இல்லைன்னா சிலர் எண்ணெயில் போட்டு கூட எடுப்பாங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் குழம்புக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். கிழங்கு வந்து எங்கள் பெரிய பொண்ணு அரிஞ்சு கொடுத்தது, வெங்காயம் வந்து எங்கள் சின்ன பொண்ணு உரிச்சு கொடுத்தது. கீரையும் கட் பண்ணி வச்சாச்சு காலையிலே, வாங்கினப்பயே கட் பண்ணி வச்சுட்டேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கீரை அதிகமாக கிடைக்காது, ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. அதனால எனக்கு பார்த்தோன்னே வாங்கிட்டேன். வந்து கிழங்கு வெந்து போச்சான்னு பார்க்குறதுக்கு இது இவ்வளோதாங்க வெந்துருச்சு கிழங்கு. எடுத்துடலாம், ஒரு பிளேட்டில் எடுத்துருவோமா, இல்லைன்னா அப்படியே தூக்கி வச்சிருவோம். கொஞ்ச நேரம் இருக்கட்டும், இந்த ஓரத்தில் வச்சுட்டு இருக்கும் அந்த பாட்டுக்கு. இதோ வானல்ல கொஞ்சம் தண்ணி இருக்கு ஏற்கனவே, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சோம்னு வச்சுக்கோப்பா, சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் பெருசா இருக்கு, மொத்தமா இருக்க மாதிரி. தண்ணி கொஞ்சம் ஊற்றி விட்டாச்சு.
இந்த உப்பு, மஞ்சத்தூள், ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் லைட்டாக கொதி வந்தோடனே எனக்கு வந்து காயெல்லாம் எல்லா காயும் வந்து பெரும்பகுதி ஃப்ரீயாக கிடச்சிரும் எனக்கு. காய் எல்லா காயுமே, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, காய் எல்லா காயும் எனக்கு ஃப்ரீயாக கிடச்சிரும். நான் வாங்குறதுன்னு சொன்னால் பூண்டு, தக்காளி, கீரை வந்து வெளியில் வாங்கி தான் ஆகணும். வேற ஏதாவது வேற ஏதாவதுன்னா இது மாதிரி வாங்குற ஐட்டம்ஸ் தான். பெரும்பகுதி காயெல்லாம் எனக்கு ஃப்ரீயாக கிடச்சிரும். எங்கள் வீட்டுக்காரர் எடுத்துகிட்டு வந்துடுவார் எல்லா காயும். புதுசாக மைக் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க. ஏன்னா நான் பேசுறது சிலர் வந்து குரல் கேட்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால புதுசாக மைக் ஆர்டர் பண்ணி புதுசாக வாங்கியிருக்கேன். இப்போ மூணு விசில் வந்துருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. காயெல்லாம், அதாவது வெங்காயம், கீரையை வந்து நம்ம தண்ணியிலேருந்து எடுத்துட்டு நல்லா புழிஞ்சு அள்ளி வச்சுக்குவோம். நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கீரை சாப்பிடணும்னா அவ்வளோ கோவம் வரும் எங்களுக்கு. கீரையா கீரையா அப்படிம்போம். இப்ப அதே தான் எங்க பொண்ணுங்களுக்கும், கீரைன்னா கீரையா. வந்து இது போதுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து அப்படியே கொஞ்ச நேரம் அந்த தண்ணியோடய எடுத்து கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிடலாம். கொஞ்சம் வெந்த உடனே திரும்பி எல்லாத்தையும் எடுத்துட்டு அதில் உப்பு லைட்டாக உப்பு போட்டு அவிச்சிருக்கோம் ஏற்கனவே. இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு மிளகாத்தூள், கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு இதில் வறுத்து எடுத்துட வேண்டியதான். அந்த விசில் நேரம் நான் என்ன பண்ணுவேன்னா, அவசரமா இதை திறக்கணும்னு வச்சுக்கோங்க. சிங்க் இருக்கு பார்த்தீங்களா, அதில் எடுத்து வச்சு அப்படியே தண்ணியை திறந்து விட்டுருவேன். இந்த மேலே இருக்கிற ப்ரெஷர் எல்லாம் இப்போ தண்ணியில் இதாகி போயிடும், பட்டுன்னு திறந்துருவேன். அப்படி திறக்கலாம். ஆனால் சீக்கிரம் நம்ம என்ன ஆகும்னா, அதை இப்போ இப்போதான் உணர்ந்தேன் நான், என்ன ஆகும்னா அந்த உள்ள இருக்கு பார்த்தீங்களா பெல்ட்டு, அது சீக்கிரம் வீணா போயிடுது அப்படி திறந்தா. இதோ நல்லா வெந்துருச்சு எல்லாமே, போட்ட எல்லாம் வெந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணிட்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை கொட்டி விட்டுருவோம்.
அப்புறம் வந்து கீரை, இது வந்து அரைக்கீரை தண்டோட போடுறேன், அதனால நான் முதல்ல போட்டுறேன். இப்போ வந்து முருங்கைக்கீரைன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, லாஸ்ட்டாக இறக்க போறப்பதான் குழம்புல தாளிச்சு இறக்கிடுவோம் பாருங்க, அப்பதான் போடுவேன் முருங்கைக்கீரை மட்டும். இது நம்ம தண்டோட போடுறோம், இது கொஞ்சம் வேகணும். வீட்டுக்கார் வந்துட்டார். என்னது இது? இன்னும் இங்க துணி நிறைய இருக்கு, எடுத்துட்டு போலையா அவரு? கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு, குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு விட்டுருங்க. நான் ரசம் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை வந்து சுட வச்சிருவோம். இந்த பாருங்க, இந்த கிழங்கு அவிச்சு பார்த்தீங்களா, அதை எடுத்து தனியா வச்சிருக்கேன். இப்ப நம்ம வந்து தேங்காய் அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அது இதோட கொட்டி இதோ குழம்பு கொதிச்சிச்சு. இப்போ ட்ரை பேன் அடுப்புல வச்சிருக்கேன். இந்த பக்கம் வந்து சாதம் வந்துருச்சு, வடிச்சு விட்டுருவோம். கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி விட்டு
ஆன்லைன்ல தான்.
இது மஞ்சத்தூள் ஏற்கனவே போட்டு அவிச்சிருக்கோங்களா, கொஞ்சமா பெருங்காயத்தூள், மிளகாத்தூள், உப்பு ஏற்கனவே போட்டிருக்கோம் நம்ம ஏற்கனவே. இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமா இந்த மாதிரி ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். எண்ணெய் வந்து கம்மியாக தான் இருந்ததுல வச்சு வறுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும், மீன் மாதிரியே இருக்கும். லைட்டாக இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சிருவோம் கொஞ்ச நேரமும். சமையல் ரெடி ஆயிடுச்சுங்க.